نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم اللهم آمين. فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பிக்கிறேன். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபா தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் அனைவர் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால் புனிதமான இந்த ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் மாளிகையிலே குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இறைநேச செல்வர்களே, அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கிறானோ அவற்றை எடுத்து நடக்குமாறும், எவற்றிலிருந்தெல்லாம் விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றானோ அவற்றிலிருந்து முற்றுமுழுதாக விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறும் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் நினைவூட்டியவனாக ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இரத்த பந்தங்களை ஒதுக்கி வைப்பது தொடர்பாக இன்றைய குத்பாவிலே சுருக்கமான ஒரு கருத்தாடலை நோக்கலாம் இன்ஷா அல்லாஹ். தலைப்புக்கு வருவதற்கு முன்னர் இரத்த உறவுக்காரர்கள் யார் என்று தெரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இரத்த பந்தத்திற்குள் அடங்கக்கூடிய ஒவ்வொரு சாராரையும் விலாவாரியாக சொல்வதற்கு நேரம் கிடையாது. எனவே சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், தந்தை வழி மற்றும் தாய் வழி உறவுக்காரர்கள் அனைவரும் இரத்த பந்தத்துக்குள் அடங்குவார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, உறவுகளை பேணி வாழ்வதும் குறிப்பாக இரத்த உறவுகளோடு இணக்கமாக வாழ்வதும் இஸ்லாத்தினுடைய மகத்தான கடமைகளில் ஒன்றாகும். அது ஒரு வாஜிபான கடமையாகும். அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய, அவனது நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய, உயர்தரமான சுவர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய மகத்தான ஒரு இபாதத், இறை வணக்கம். அன்பிற்குரியவர்களே, நாங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்த பந்தங்களோடு இணக்கமாக வாழ்வது வாஜிப். அந்த இரத்த பந்தங்களை துண்டித்து ஒதுக்கி வாழ்வது ஹராம். இது இஸ்லாத்தின் தீர்ப்பு, அல் குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பு, அல்லாஹ் ரசூலுடைய தீர்ப்பு. எந்த அளவுக்கு இரத்த உறவுகளை இணைத்து வாழ்வது முக்கியமானது என்றால், இரத்த உறவுக்காரர்கள் காபிர்களாக இருந்தாலும் அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அவர்களை கூட துண்டித்து விட முடியாது. அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹிஜ்ரத்தின் பின்னர் தன்னுடைய கணவரோடு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்று விடுகிறார்கள். அவருடைய தாயார் ஒரு முஷ்ரிக்கான பெண். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்னரே ஜாஹிலிய காலத்திலேயே அவர்களை தலாக்கு சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது மகளுடைய தயவை நாடி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அந்த தாய் வருகிறார். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஃபத்வா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் ஒரு முஸ்ரிக் முஷ்ரிக்கான பெண்ணாக இருக்கிறார், அவரை சேர்த்துக் கொள்ள முடியுமா? நஅம் சிலி உம்மகி, ஆம், கண்டிப்பாக உம்முடைய தாயை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். எனவே இரத்த பந்த உறவுக்காரர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை கூட ஒதுக்கி வைக்க முடியாது. அப்படியாக இருந்தால் எங்களுடைய இரத்த பந்த உறவுகளை எப்படி ஒதுக்கி வேறாக்கி வெட்டி துண்டித்து வாழ முடியும் என்பதனை நாங்கள் கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இரத்த பந்தத்தை பேணிக் கொள்வது மிக முக்கியமான அடிப்படையான ஒரு இறை வணக்கமாக இருப்பதன் காரணமாக அந்த உறவுகளை பேணிக் கொள்வதை தூண்டியும் அந்த உறவுகளை துண்டிப்பதை கண்டித்தும் அல் குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. நான் முன்னர் ஓதி காட்டிய அந்த வசனம், வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், எந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் உரிமை கோருகின்றீர்களோ அந்த அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மேலும் இரத்த பந்த உறவுகளை வீணாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, சூரத்து ரஅத் சூரத்து ரஅதின் பத்தொன்பது முதல் இருபத்தி நாலு வரையுள்ள வசனங்களிலே அல்லாஹு தஆலா உலுல் அல்பாபுகளை பற்றி குறிப்பிடுகின்றான். உலுல் அல்பாப் என்றால் நல்லுரைகள், அறிவுரைகளை கொண்டு பயன் பெறக்கூடிய அறிவுள்ளவர்கள். இவருடைய பண்புகளை பற்றி கூறுகின்ற போது அதிலே மிக முக்கியமான ஒரு பண்பாக அல்லாஹ் கூறுவது, அல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல். அல்லாஹ் தஆலா எந்த இரத்த பந்த உறவுக்காரர்களை இணைத்துக் கொள்ளுமாறு கட்டளையிடுகிறானோ அந்த உறவுக்காரர்களை இணைத்து வாழக்கூடியவர்கள் என்று அவருடைய ஒரு முக்கியமான பண்பை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இத்தகையவர்களுக்கு ஜன்னாத்து அத்ன் எனப்படுகின்ற உயர்தரமான சுவனபதிகள் இருக்கின்றன. அதிலே அவர்களும் அவருடைய சாலிகான பெற்றோர்களும் மனைவிமாரும் பிள்ளை குட்டிகளும் ஒன்றாக சேர்த்து வைக்கப்படுவார்கள். அங்கே சுவர்க்கத்தின் எல்லா வாயில்களாலும் மலக்குகள் நுழைந்து அவர்களை வாழ்த்திக் கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இரத்த பந்தத்தை இணைத்து வாழுகின்ற மனிதர்களுக்கு அந்த அளவு முக்கியமான ஒரு விடயம்தான் இரத்த பந்த உறவுகளை பேணுவது. அன்பிற்குரியவர்களே, இரத்த உறவுகளை பேணுவது ஈமானின் ஒரு பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்ளுகின்றாரோ அவர் தன்னுடைய இரத்த பந்த உறவுகளை இணைத்து வாழட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்.
எனவே இரத்த உறவுகளை ஒதுக்கி வாழ்வது ஈமானின் பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடிய படுபாதகமான பாவச் செயல் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸ். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே உலகத்தின் எல்லா படைப்பினங்களையும் படைத்து முடித்துவிட்ட பின்னர் இரத்த பந்தம் எழுந்து நின்று அல்லாஹ்விடத்திலே தன்னை துண்டித்து வாழக்கூடியவர்களிடமிருந்து பாதுகாப்பு வேண்டி நின்றது. அப்போது அல்லாஹ் அந்த இரத்த உறவை பார்த்து சொன்னான், கேட்கிறான், உன்னை சேர்த்துக் கொள்ளக்கூடியவர்களை நான் சேர்த்துக் கொள்கிறேன், உன்னை வெட்டி வேறாக்கக்கூடியவர்களை, துண்டித்து வாழக்கூடியவர்களை அவர்களுடனான உறவை நானும் துண்டித்துக் கொள்கிறேன், இது உனக்கு திருப்தி அளிக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆம் யா ரப், நான் பொருந்திக் கொண்டேன் என்று அந்த இரத்த உறவு சொன்னதாக கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் அல் குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்த் வ துகத்திஉ அர்ஹாமக்கும். நீங்கள் பின்னோக்கி சென்று விட்டால் பூமியிலே மீண்டும் அராஜகம் குழப்பம் செய்வதையும் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து விடுவதையும் தவிர உங்களிடமிருந்து வேறு எதனைத்தான் எதிர்பார்க்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, எனவே இரத்த உறவு மிக முக்கியமான ஒரு அடிப்படையான விடயம். அதனை பேணிக் கொள்வதும் இரத்த உறவுகளை துண்டித்துக் கொள்வதும் அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவை தீர்மானிக்கக்கூடிய அடிப்படையான விடயமாகும் என்பதை இந்த குர்ஆனும் ஹதீஸும் சுட்டிக்காட்டுகின்றன. அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, எங்களுடைய சுவர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்கக்கூடிய விடயமும் கூட. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எங்களை சுவர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய நான்கு இறை வணக்கங்களை வரிசையாக சொல்லி காட்டினார். யா அய்யுஹன் நாஸ் அஃஷுஸ் ஸலாம் அத்இமுத் தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம். மனிதர்களே, உங்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் சலாத்தை சொல்லிக் கொள்ளுங்கள், இரத்த உறவுகளோடு இணக்கமாக வாழுங்கள், அதே போல பசித்தவருக்கு உணவளியுங்கள். மனிதர்கள் எல்லோரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற வேளையிலே எழுந்து நின்று அல்லாஹ்வை தொழுங்கள், சுவர்க்கத்திலே அமைதியாக நுழைவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இந்த ஹதீஸிலே சுவர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய அந்த நான்கு அமல்களிலே ஒன்று இரத்த உறவுகளோடு இணக்கமாக வாழ்வது. சலாத்தை பரப்புங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள், இரத்த உறவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள், இரவிலே எழுந்து கியாமுல்லைல் தொழுங்கள் என்று நான்கையும் வரிசையாக சொல்லி காட்டினார். அன்பிற்குரியவர்களே, இதன் மறுபக்கத்திலே எங்களை நரகத்திலே நுழைவிக்கக்கூடிய அல்லது நரகத்துக்கு செல்லக்கூடிய மூன்று தரப்பாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியல் போட்டு காட்டினார்கள். அதிலே ஒரு பிரிவினர் இரத்த உறவுகளை துண்டித்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஸலாசத்துன் ஸலாசுன் லா யதுகுலுல் ஜன்னah முதுமினுல் ஹம்ர் காத்திஉர் ரஹிம் முஸத்திக்கும் பிஸ்ஸஹ் பிஸ்ஸிஹர். மூன்று பேர் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். மதுவுக்கு போதைக்கு அடிமையானவர்கள், அது எந்த வகையான போதைப் பொருளாக இருந்தாலும் சரி. இரண்டாவது தரப்பினர் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள். மூன்றாவது தரப்பினர் சூனியக்காரனை நம்பி அவனுக்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள். இந்த மூன்று பேரும் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்பிற்குரியவர்களே, இன்னொரு நபிமொழியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், லா ததுகுலுல் லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிமின், இரத்த பந்த உறவை துண்டித்து வாழக்கூடிய மனிதன் சுவர்க்கம் நுழைய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே இந்த இரத்த பந்த உறவு என்பது எங்களுடைய சுவர்க்கத்தை நரகத்தை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான அடிப்படையான ஒரு அம்சம் என்பதை ஹதீஸ்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அது மட்டுமல்ல, இரத்த உறவுகளோடு இணக்கமாக வாழாதவர்கள், அவர்களை ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள், அந்த உறவுகளை துண்டித்துக் கொள்ளக்கூடியவர்களுடைய நல்லமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
துஅரது அஅமாலு பனி ஆதம குல்ல ஹமீஸின் லைலத்தல் ஜும்ஆ ஃபலா யுக்பலு அமலு காத்திஇ ரஹிமின். மனிதனுடைய அமல்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பின்னேரம் வெள்ளிக்கிழமை இரவு அல்லாஹ்வை நோக்கி உயர்த்தப்படும். யாரெல்லாம் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழுகின்றார்களோ அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்துச் சொன்னார்கள். எனவே இரத்த உறவுகளை பேணிக் கொள்வதிலே கவனமாக இருக்க வேண்டும். அது ஒரு சீரியஸான விடயம் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ பக்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ் தஆலா இரண்டு மனிதர்களுக்கு அல்லது இரண்டு வகையான பாவங்களுக்கு இந்த உலகத்திலும் தண்டனையை வழங்குகின்றான். மறுமையில் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலும் தண்டனையை வழங்குகின்றான். அதிலே ஒரு சாரார் அநியாயம் இழைக்கக்கூடியவர்கள், அடுத்தவர்கள் இரத்த பந்த உறவுகளை துண்டித்துக் கொள்ளக்கூடியவர்கள். இவர்களுக்கு மறுமையில் மட்டுமல்ல உலகத்திலும் அதற்கான தண்டனை வழங்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வாறான தண்டனை என்றால், அவருடைய ரிஸ்கிலே பரக்கத் இல்லாமல் ஆக்கப்படும், ஆயுளிலே பரக்கத் இல்லாமல் ஆக்கப்படும், பலாய் முசீபத்துகளை சந்திக்க வேண்டி வரும், நோய் நொம்பலங்களை சந்திக்க வேண்டி வரும், மோசமான விதத்திலே மரணத்தை சந்திக்க வேண்டி வரும். இவைகளெல்லாம் ஹதீஸ்கள் சுட்டிக்காட்டக்கூடிய உலகியல் தண்டனை. இரத்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களுக்கு இத்தகைய பயங்கரமான தண்டனைகளுக்கு இந்த உலகத்திலும் முகம் கொடுக்க வேண்டி வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இரத்த உறவுகளை துண்டித்து விடுவதற்கு இந்த உலகத்திலே தண்டனை வழங்கப்படுவது போலவே மறுபக்கத்திலே இரத்த உறவுகளை இணைத்துக் கொண்டு சேர்த்து கொண்டு இணக்கமாக வாழ்வதற்குரிய நல்ல விளைவுகளையும் இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா மறுமைக்கு முன்னர் வழங்குவதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். மன் சர்ரஹு அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் தன்னுடைய ரிஸ்கிலே பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றும் தன்னுடைய ஆயுளிலே பரக்கத் ஏற்பட வேண்டும் என்றும் விரும்புகின்றாரோ அவர் இரத்த உறவுகளை பேணிக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த இரத்த உறவுகள் என்ற விடயம் எங்களுடைய உலக மறுமை ஈருலகத்திலும் தாக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான விடயம். சுவர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான விடயம். அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான விடயம். அப்படி இருக்க இந்த இரத்த உறவுகளை துண்டிக்க தூண்டுகின்ற பிரதான காரணியாக இருப்பவன் ஷைத்தான். ஷைத்தான் மனித சமூகத்தின் விரோதி, எதிரி. எனவேதான் அந்த ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுமாறு அல்லாஹ் கற்றுத்தருகிறான், கட்டளையிடுகிறான். அதற்காக ஒரு அத்தியாயத்தையே இறக்கி தந்திருக்கிறான், சூரத்துன் நாஸ். இந்த ஷைத்தான்கள் ஜின்களிலும் இருக்கிறார்கள், மனிதர்களிலும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மினல் ஜின்னத்தி வன் நாஸ். சொல்வதற்காக யாரும் கோபிக்க வேண்டாம். அன்பிற்குரியவர்களே, இரத்த உறவுகளை துண்டிக்க தூண்டுகின்ற மனித ஷைத்தான்களாக அதிகமான பெண்கள் இருப்பதை பார்க்கின்றோம். கசப்பான உண்மை. குடும்பங்களிலே தேவையற்ற செய்திகளை அங்கும் இங்கும் பரப்பி கோல் சொல்லி குற்றம் குறைகளை மாத்திரம் தேடி தேடி உறவுகளை வம்புக்கு இழுத்து கணவன்மாரை அதிலே மாட்டிவிட்டு சண்டை சச்சரவுகளை மூட்டிவிட்டு ஹயாத்துக்கும் வானம் மௌத்துக்கும் வானம் என்று வெட்டி வேறாக்கிவிட்டு தான் ஓய்கின்ற பெண்களை குடும்பங்களிலே பார்க்கும் மனித ஷைத்தான்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதற்காக எல்லா பெண்களும் அப்படிப்பட்டவர்கள் நான் சொல்ல வரவில்லை. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை மூடி மறைத்து நசீகத்துக்கள் உபதேசங்கள் செய்து உடைந்து போன உறவுகளை கூட ஒட்ட வைக்கக்கூடிய சாலிகான நல்ல பெண்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அத்தகைய சாலிகான பெண்களாக இருக்குமாறுதான் இஸ்லாம் எல்லா பெண்களுக்கும் கட்டளையிடுகிறது. அன்பிற்குரியவர்களே, அதற்காக ஆண்கள் மாத்திரம் சுத்தமானவர்களா? இல்லை. அவர்களும் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு இரத்த உறவுகள் விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து நடக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இனி இதுவரையிலே பகைத்துக் கொண்டிருந்தால், முறிந்து முறித்துக் கொண்டிருந்தால் அந்த உறவுகளை எப்படி சீர் செய்து கொள்வது, அந்த இரத்த உறவுகளோடு எப்படி இணக்கமாக வாழ்வது, அதற்கான வழி என்ன என்பதனையும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவரையிலே அந்த இரத்த உறவுகளை நாங்கள் துண்டித்துக் கொண்டிருந்தால் இப்பொழுதே இந்த நிமிடத்திலேயே, இந்த குத்பா முடிந்த உடனேயே நாங்கள் அவர்களோடு சலாம் சொல்லி பகையை முறித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களுக்கு தப்பு தவறுகள் குற்றம் குறைகள் செய்திருந்தால் அவர்களை நாங்கள் மன்னிக்க வேண்டும். நாங்கள் அவர்களுக்கு செய்திருந்தால் அவர்களிடம் நாங்கள் மன்னிப்பு கோர வேண்டும். முறிந்து போன உறவுகளை சீர் செய்து கொள்ள வேண்டும். இது முதலாவது. அடுத்ததாக இரத்த உறவுகளை பேணி வாழ்வதற்காக அடிக்கடி சந்திப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்லது கெட்டது இன்ப துன்பங்களிலே பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். உதவி ஒத்தாசைகளை செய்ய வேண்டும். வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். நன்கொடைகளை வழங்க வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். சதக்காக்கள் தான தர்மங்களை செய்ய வேண்டும். இப்படி ஏராளமான வழிமுறைகளை இஸ்லாம் கற்றுத்தருகிறது இரத்த உறவுகளை பேணிக் கொள்வதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஸதகத அலல் மிஸ்கீனி ஸதகத்துன் வஹிய அலா திர் ரஹிமி இஸ்னதான் ஸதகத்துன் வஸிலத்துன். நீங்கள் ஒரு மிஸ்கீனுக்கு ஏழைக்கு சதக்கா செய்தால் அது ஒரு சதக்கா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே சதக்காவை ஒரு இரத்த பந்த உறவுக்காரருக்கு நீங்கள் கொடுத்தால் இரண்டு நன்மைகள் கிடைக்கும். சதக்கா செய்த நன்மையும் கிடைக்கும், இரத்த பந்த உறவை பேணிக் கொண்ட நன்மையும் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி இரத்த உறவுகளை சீர் செய்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, எங்களிலே பலரும் சொல்லக்கூடும், நாங்க எதற்கு வழியே போகணும், அவங்க தான் எங்களை ஒதுக்குறாங்க, நாங்க எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அவங்க எங்களுக்கு கெடுதி தானே செய்யறாங்க, நாங்க எவ்வளவு பொறுமையா போனாலும் அவங்க எங்களை புறக்கணிக்கிறாங்களே என்று அங்கலாய்க்க முடியும். இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்.
ஒரு தடவை ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இரத்த பந்த உறவுக்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு நான் இணக்கமாக வாழ முயற்சி செய்கிறேன், அவர்கள் என்னை துண்டித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு நான் நல்லது செய்கிறேன், அவர்கள் எனக்கு கெடுமதி செய்கிறார்கள். அவர்கள் விடயத்தில் நான் பொறுமையாக நடந்து கொள்கிறேன், அவர்கள் என்னை புறக்கணித்து விடுகிறார்கள், என்ன செய்யலாம் என்று கேட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஇன் குன்த கமா வஇன் குன்த கமா குல்த ஃபகஅன்னமா துஸிஃபுஹுமுல் மல். நீர் சொல்வது போலவே நீர் நடக்கக்கூடியவராக இருந்தால் அவர்களுடைய முகத்திலே சூடான சாம்பலை வீசக்கூடியவர் போல நீர் அதற்கு சமனாவீர். அதாவது உம்முடைய செயல் அவர்களுக்கு கடுமையான பாதகத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு மலக் உம்மோடு இருந்து கொண்டிருப்பார், அவர்களுக்கு எதிராக உமக்கு உதவி செய்து கொண்டிருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அவர்கள் எங்களை ஒதுக்குறாங்கன்னு சொல்லி நாங்க ஒதுக்க முடியாது. அவங்க ஒதுக்கினாலும் நாங்க அவங்கள சேர்த்துக் கொண்டால் அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இன்னொரு ஹதீஸ்லே ஸல்லல்லாஹு சொன்னார்கள், லைசல் முகாஃபிஉ லைசல் வாசிலு பில் முகாஃபி வ இன்னமல் வாசில் அல்லதி இதா குத்திஹத் குத்திஅத் ரஹிமுஹு வஸலஹா. அதாவது இரத்த உறவுகள் தங்களை ஒதுக்குகின்ற போதும் அவர்களை சேர்த்துக் கொள்பவர்தான் இரத்த உறவுகளை பேணக்கூடியவர். அவர்கள் எங்களோடு நல்ல நல்ல விதத்திலே நடக்கின்ற போது மாத்திரம் நாம் அவர்களோடு நன்றாக நடப்பது இரத்த உறவுகளை சேர்த்துக் கொள்வதாக கருதப்பட மாட்டார். அவர்கள் எங்களை ஒதுக்குகின்ற போது, அவர்கள் எங்களை அவமதிக்கின்ற போதும், அவர்கள் எங்களுக்கு தீங்கு செய்கின்ற போதும் கூட அவர்களை நாங்கள் ஒதுக்காமல் இணைத்துக் கொள்வதுதான் இரத்த பந்த உறவுகளை சேர்த்துக் கொள்வதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கற்றுத்தந்தார். எனவே அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். எனவே அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய இந்த வழிமுறைகளை, இந்த நல்லுபதேசங்களை பின்பற்றி கவனத்தில் கொண்டு முறிந்து போன துண்டிக்கப்பட்ட இரத்த உறவுகளை இணைத்துக் கொண்டு வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அது சாமானிய விடயமல்ல, வாஜிபான கடமை, உயர்ந்த இபாதத். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவை தீர்மானிக்கக்கூடிய அடிப்படையான விடயம், என்னுடைய சுவர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்கக்கூடிய அடிப்படையான விடயம், என்னுடைய ரிசுக்கிலே பரக்கத்தை அபிவிருத்தியை தீர்மானிக்கக்கூடிய விடயம், என்னுடைய மரணம் நல்ல மரணமாக அமைவதை தீர்மானிக்கக்கூடிய விடயம், என்னுடைய ஆயுளிலே பரக்கத்தை தீர்மானிக்கக்கூடிய விடயம். இத்தகைய முக்கியமான அம்சங்களை கொண்ட இந்த இரத்த உறவு என்ற அம்சத்தை பேணி வாழ்வதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போமாக. அந்த இரத்த உறவுகளை பேணிக் கொண்டு இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அருள் கடாட்சங்களை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய பாவங்களை மன்னித்து மகஃபிரத்து செய்வானாக. இரத்த உறவுகளை பேணக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாரக்கல்லாஹ் بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم واستغفروه إنه هو الغفور الرحيم.